உலகத் தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். கடந்த பதிவில் தமிழ் கடவுள் முருகனை பற்றியும் வேல் வழிபாட்டிற்கு சங்க இலக்கியத்தில் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பற்றியும் விரிவாக பார்த்தோம். இந்த பதிவில் தைப்பூசத்தின் சிறப்புகளை பற்றியும் தைப்பூசத்தை நம்ம முன்னோர்கள் எப்படி கொண்டாடி இருக்காங்க அப்படிங்கிறத பற்றியும் முருகனுக்கு காவடி எடுப்பதன் பின்னணி பற்றியும் விரிவாக பார்க்க போகிறோம். எனவே கண்டிப்பாக முழுமையாக அந்த பதிவை பாருங்க.
தமிழ் பேசும் தமிழ் குல விளக்கு வேற்று மொழியில் அர்ச்சனை எதுக்கு?
இன்றைக்கும் மற்ற நாடுகளில் வாழ்ற புலம்பெயர் தமிழர்கள் தான் இந்த தைப்பூசத்தை சிறப்பாக கொண்டாடிட்டு வராங்களே தவிர தமிழ்நாட்டு தமிழர்கள் அவ்வளவு சிறப்பாக இந்த தைப்பூசத்தை கொண்டாடுவது கிடையாது. thaipoosam அப்படின்னாலே பழனிக்கு பாத யாத்திரை போறது, காவடி எடுத்தல் அப்படிங்கிறதா நமக்கு நினைவுக்கு வரும். ஐயப்பனுக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை கூட பெரும்பாலான தமிழர்கள் நம்மளோட முப்பாட்டனான முருகனின் திருவிழாவான தைப்பூசத்துக்கு கொடுப்பது கிடையாது அப்படிங்கிறதா நிதர்சனமான உண்மை. ஆனா சங்க காலத்துல இந்த thaipoosam அப்படிங்கிற திருவிழா ஒட்டுமொத்த தமிழர்களாலையுமே வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதுக்கு சங்க காலத்துல இருந்து பக்தி இலக்கிய காலம் வரைக்குமே பல்வேறு இலக்கிய மற்றும் கல்வெட்டு சான்றுகள் இருக்கு. இந்த தைப்பூசத்தை பத்தி தன்னோட அறியப்படாத தமிழகம் அப்படிங்கிற புத்தகத்துல பேராசிரியர் தோ பரமசிவம் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கலாம். தமிழர் திருவிழா இந்துக்களின் திருவிழா என்ற வேறுபாட்டினை எவ்வாறு பிரித்தறிவது? பழைய வழிபாட்டு முறைகளோடு கூடிய தொல் சமய வழிபாடுகளையும் அவற்றின் சாரத்தையும் உள்வாங்கிக் கொண்டு வளர்ந்த சைவமும் வைணவமும் தான் தமிழர்களின் பழைய மதங்கள். இந்த மதங்கள் காட்டும் திருவிழாக்களான கார்த்திகை திருவிழா, திருவாதிரை திருவிழா, தைப்பூச திருவிழா, மாசிக்களரி என்கின்ற சிவராத்திரி திருவிழா, பங்குனி உத்திரம், சித்திரை திருவிழா, வைகாசி விசாகம், ஆடிப்பெருக்கு ஆகியவை சைவமும் வைணவமும் பெருஞ்சமயங்களாக நிலை பெறுவதற்கு முன்பே தமிழர்களால் கொண்டாடப்பட்ட திருவிழாக்களாகும். பக்தி இலக்கியத்தின் வளர்ச்சியால் இந்த திருவிழாக்கள் சைவ வைணவ மதங்களால் உள்ளிழுக்கப்பட்டு விட்டன அப்படின்னு குறிப்பிடுறாரு. அதே போல தைப்பொங்கலை ஒட்டி வர்ற இன்னொரு விழா சிறுவீட்டு பொங்கல் விழா. இன்னைக்கும் தமிழகத்தின் தென் மாவட்டங்கள்ல இந்த சிறுவீட்டு பொங்கலை சிறப்பாக கொண்டாடிட்டு வர்றாங்க. குறிப்பா பெண் பிள்ளைகள் இருக்கும் வீட்டில தான் இந்த விழாவை கொண்டாடுவாங்க. மார்கழி மாதம் முழுவதுமே காலையில எழுந்து கோலம் போட்டு வீட்டு வாசல்ல சாணி உருண்டை வச்சு அதுல பீர்க்கு, பூசணி, செம்பருத்தி, தும்பை, எக்காலம் போன்ற பூக்களை சொருகி வைப்பாங்க. தினமும் சாயங்காலம் அந்த சாணி உருண்டையை பூவோடு சேர்த்து தட்டி காய வச்சு சேர்த்து வச்சிருப்பாங்க. இப்படி பூக்கள் வைக்கிற வீடுகளில் பொங்கல் முடிந்து எட்டுல இருந்து பதினஞ்சு நாட்களுக்குள்ள, அதாவது thaipoosam வருவதற்குள்ளார இதுக்குன்னு தனியா பொங்கல் வைப்பாங்க. இந்த பொங்கல் வைக்கிறதுக்காகவே களிமண்ணால சின்னதா ஒரு வீடு செஞ்சு அதன் வாசல்ல தான் பொங்கல் வைப்பாங்க. அதனாலதான் இதுக்கு சிறுவீட்டு பொங்கல் அப்படின்னு பேரு. இப்படி பொங்கல் வச்சு முடிச்சோடனே நீர்நிலைக்கு சென்று ஒரு மாதம் முழுவதும் வாசல்ல வச்ச சாணத்தட்டை எடுத்து தண்ணியில விடுவாங்க. அதே போல ஆண்டாளின் முப்பது நாள் திருப்பாவை நோன்பு அப்படிங்கிறது மார்கழி மாதத்தின் முதல் நாள் ஆரம்பமாகாது. மார்கழி மாதத்தின் மதி நிறைந்த நன்னாள், அதாவது மார்கழி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு தான் ஆரம்பமாகும். எனவே ஒரு மாதம் கழித்து சரியா தை மாதத்தின் பௌர்ணமி அன்னைக்கு தான் முடியும். அதாவது thaipoosam அன்னைக்கு தான் முடியும். இந்த தைப்பூசத்தின் அன்னைக்கு சங்ககால மகளிர்கள் தை நீராடல் செய்வாங்க. இப்படிப்பட்ட தை நீராடல் பற்றி சங்க இலக்கியத்துல ஏராளமான குறிப்புகள் இருக்கு. எதுக்காக தை மாதத்தின் பௌர்ணமியை அதுலேயும் குறிப்பா தைப்பூச நாளை தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா அன்னைக்கு தான் நிலத்தில் நீர் ஊறும் அப்படிங்கிறது சங்ககால தமிழர்களின் நம்பிக்கை. அதனால தான் மார்கழி மாத நோன்பினை முடிக்க தைப்பூசத்தை அன்னைக்கு நீராடி இருக்காங்க.
சங்க இலக்கியமான பரிபாடல்ல வர ஒரு பாடல்ல மார்கழி மாதம் ஆதிரை நாளன்று தொடங்கிய நோன்பு இருபத்தி ஒன்பது நாட்கள் கழித்து தைப்பூசத்தை அன்னைக்கு முடிவுற்றது அப்படிங்கிற குறிப்பு இருக்கு. அதே போல தாயருகே நின்று தவத்தை நீராடுதல் நீயருதி வையை நதி அப்படின்னு குறிப்பிடுது பரிபாடல். அது மட்டும் இல்லாம தஞ்சை மாவட்டத்தின் திருவிடை மருதூர்ல ஏழாம் நூற்றாண்டு வரைக்குமே தைப்பூசத்தில் நீராடுதல் சிறப்பா நடைபெற்றது அப்படின்னு திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் தேவாரத்துல பாடியிருக்காங்க. இந்த தைப்பூசத்தை அன்னைக்கு நீராடுதல் மட்டும் இல்லாம தெப்ப திருவிழாவும் கொண்டாடி இருக்காங்க. தைப்பூசத்தை அன்னைக்கு பெண்கள் பொங்கல் வைத்தும் கொண்டாடி இருக்காங்க. இத நெய்பூசும் ஒன் புழுக்கள் நேரிழையார் கொண்டாடும் thaipoosam அப்படின்னு திருமயிலை பதிகத்துல பாடியிருக்காரு திருஞான சம்பந்தர். இதன் மூலம் தென் மாவட்டங்களில் கொண்டாடப்படும் சிறுவீட்டு பொங்கலுக்கும் தைப்பூசத்திற்கும் தொடர்பு இருக்கு அப்படிங்கிறது உறுதியாகுது. அதே போல இன்னைக்கும் தமிழகத்தின் ஒரு சில இடங்கள்ல காவிரி, வைகை, தாமிரபரணி, பெண்ணையாறு போன்ற ஆறுகள்ல தை நீராடுதல் நடக்குது. இந்த தைப்பூச திருவிழா நீர்த்துறைகள்ல, அதாவது ஆறுகளின் கரைகள்ல சிறப்பாக கொண்டாடப்பட்டது அப்படிங்கிறதுக்கு ஆதாரமா தமிழகத்தின் ஆற்றங்கரைகள்ல இன்னைக்கும் தைப்பூச மண்டபங்கள் இருக்கு. இதுல பெரும்பாலான தைப்பூச மண்டபங்கள் பாழடைஞ்சு போயிடுச்சு அப்படிங்கறதான் வருத்தமளிக்கும் செய்தி. இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது தமிழர்கள் இந்த தைப்பூச விழாவை சிறப்பாக கொண்டாடி இருக்காங்க அப்படின்னு குறிப்பிடுறாரு ஐயா தோப்பா. இப்படி தமிழர் வாழ்வியல்ல மிகவும் முக்கியமான நாளா பார்க்கப்படுறதால தான் தைப்பூசத்தை அன்னைக்கு குழந்தைக்கு முடியெடுத்தல், காது குத்துதல், எழுத்தறிவித்தல், வீட்டுக்கு வாசல் படி வைத்தல், கடைக்கால் எடுத்தல், புதுமனை புகுதல், புதிதா அடுப்பு போடுதல், புது கணக்கு போடுதல், புது கடை திறத்தல், புது நெல்லை குதிரில் கொட்டுதல், புது நெல்லை அவித்தல், வயலில் வேலை தொடங்குவது, தொழில் கூடங்கள்ல வேலை தொடங்குவது போன்ற மங்கள நிகழ்வுகள் எல்லாத்தையுமே thaipoosam அன்னைக்கு தொடங்கி இருக்காங்க தமிழர்கள். இதே போல சில ஊர்களில் பெண்கள் இரவு முழுவதும் தூங்காம சிறப்பு உணவாக்கி தைப்பூசத்தை அன்னைக்கு விடியற் காலையில எழுந்து கதிரவனுக்கு படைப்பாங்க. இதுக்கு பூச பாவாடை அப்படின்னு பேரு. இப்படி thaipoosam சிறப்பாக கொண்டாடப்பட்டதை பத்தி திருவிடைமருதூர்ல இருக்கிற மகாலிங்க சாமி கோயில்ல கல்வெட்டு ஆதாரம் இருக்கு. தைப்பூச திருநாளில் ஒரு கூத்தாடுவதாகவும் திருத்தைப்பூசத்துக்கும் திருப்பங்குனி திருநாள் தீர்த்தத்திற்கும் ஆ முப்புறமும் திருநந்தவன புறமாக விட்டேன். அதாவது thaipoosam அன்னைக்கு கூத்து நடைபெற ஒருவேலி நிலம் அளிக்கப்பட்டது அப்படின்னு குறிப்பிடுது அந்த கல்வெட்டு. இதே போல இரண்டாம் குலோத்துங்க சோழன் ஆட்சி காலத்துல திருவாரூர் தியாகராஜ சாமி கோயில்ல தைப்பூச விழா சிறப்பாக நடைபெற்றது அப்படின்னு அங்க இருக்க கல்வெட்டுல குறிப்புகள் இருப்பதா சொல்றாரு கல்வெட்டு ஆய்வாளரான குடவாயில் பாலசுப்ரமணியன். அதாவது கிபி பன்னெண்டாம் நூற்றாண்டு வரைக்குமே தமிழகம் முழுக்கவே தைப்பூச விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டிருக்கு. அதே போல thaipoosam அப்படின்னாலே பலருக்கு பழனிக்கு பாத யாத்திரை போறதும் காவடி எடுத்தலும் தான் ஞாபகத்துக்கு வரும். ஒவ்வொரு வருடமும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து பழனிக்கு பாத யாத்திரை வருவாங்க. அப்படி வர்றவங்க தங்களோட வேண்டுதல்கள் நிறைவேற்ற பல்வேறு நேர்த்தி கடன்களும் செய்வாங்க. சிலர் அலகு குத்திப்பாங்க, சிலர் மொட்டை அடிச்சுப்பாங்க, சிலர் காவடி எடுத்து வருவாங்க. இது எல்லாமே மிகவும் பழமையான வேண்டுதல் முறை தான். இதுல அலகு குத்திக்கிறது முருகனுக்கு மட்டுமே செய்யப்படும் நேர்த்திக்கடன் கிடையாது, அம்மனுக்கும் இந்த நேர்த்திக்கடன் செய்வாங்க. அதே போல மொட்டை அடித்தல் அப்படிங்கிறதும் முருகனுக்கு மட்டுமே செய்யப்படும் நேர்த்திக்கடன் கிடையாது. திருப்பதியில கூட இந்த மாதிரி மொட்டை அடிப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மொட்டை அடிக்கும் பழக்கம் பௌத்தர்கள் மற்றும் சமணர்கள் கிட்ட இருந்து தான் தமிழர்கள் கிட்ட வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க வரலாற்று ஆய்வாளர்கள்.
ஆனா காவடி எடுத்தல் அப்படிங்கிறது முருகனுக்கு மட்டுமே செய்யப்படும் ஒரு நேர்த்தி கடன். இன்னைக்கு பல கோயில்களில் காவடி எடுத்தாலுமே காவடி எடுத்தல் அப்படின்னாலே நமக்கு murugan தான் ஞாபகத்துக்கு வருவாரு. அதுக்கு காரணம் இது வெறும் வேண்டுதல் மட்டும் கிடையாது, சங்ககால தமிழரின் வாழ்வியலோடு இணைந்த ஒண்ணு. ஏன்னு கேக்குறீங்களா? murugan யாரு? குறிஞ்சி நிலத்தின் தலைவன். குறிஞ்சி நிலம் அப்படின்னா மலையும் மலை சார்ந்த இடமும். அதனால தான் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படின்னு நாம சொல்றோம். அப்போ மலை மீது இருக்கும் குறிஞ்சி நில மக்கள் கீழே இறங்கி வந்து தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கிட்டு திரும்ப மலையேறுவது ரொம்பவே கடினம். அதுலயும் பாரமான பொருட்களை தூக்கிட்டு மலையேறுவது அப்படிங்கிறது மிக மிக கடினம். இதுக்காகவே குறிஞ்சி நில மக்களால் கண்டுபிடிக்கப்பட்ட எளிமையான வழிதான் இந்த காவடி. காவடி அப்படிங்கிற சொல்ல காவு பிளஸ் தடி அல்லது காவு பிளஸ் அடி அப்படின்னு பிரிக்கலாம். காவுதல் அப்படின்னா தூக்குதல்னு அர்த்தம். அதே போல தடி அப்படின்னா தண்டு. ஒரு தண்டை பயன்படுத்தி பொருட்களின் எடையை சமமா வச்சு தோளில் தூக்கி செல்லும் முறையே காவடி. இது ஒரு இயற்பியல் தத்துவம். இந்த காவடிக்கு காமரம், காத்தண்டு, காவடி தண்டு, காவன பத்தி, காவு பொருட்டு அப்படின்னு பல்வேறு பெயர்கள் சங்க இலக்கியங்கள்ல குறிப்பிடப்படுது. இப்படி குறிஞ்சி நில மக்களின் வாழ்வியலோடு பின்னி பிணைஞ்சதுதான் இந்த காவடி. அதனால தான் முருகனுக்கு மட்டும் காவடி எடுக்கும் பழக்கத்தை இன்னைக்கு வரைக்குமே கடைபிடிச்சிட்டு வர்றோம். ஆனா வழக்கம் போலவே இந்த காவடி எடுத்தலுக்கும் ஒரு கட்டுக்கதையை கட்டி விட்டுருக்காங்க இந்த ஆரிய பிராமணர்கள். அதாவது அகஸ்திய முனிவர் இமயமலை பக்கத்துல இருந்த சிவகிரி சந்திரகிரி அப்படிங்கிற மலைக்கு பூசை செய்து அது ரெண்டையும் தூக்கிட்டு போய் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையில இருக்கிற பொதிகை மலையில கொண்டு போய் வைக்கணும் அப்படின்னு நினைச்சாராம். இதனால அந்த ரெண்டு மலையையும் தூக்கிட்டு வர்ற வழியில கேதார மலையில வச்சு இளைப்பாறிட்டு இருந்தாராம். அதன் பிறகு அவரால் அந்த மலையை தூக்க முடியலையாம். அந்த நேரத்துல தான் சூரபத்மனின் நண்பனான இடும்பன் அங்க வந்து அகஸ்தியர்கிட்ட முருகனின் அருளை பெற ஏதாவது வழி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டானா. உடனே அகத்தியரும் இந்த ரெண்டு மலையையும் காவடி போல தூக்கிட்டு போய் பொதிகை மலையில வச்சா முருகனின் அருள் கிட்டும் அப்படின்னு சொன்னாராம். இதனால இடும்பனும் அந்த ரெண்டு மலையையும் காவடி போல தூக்கிட்டு போனானா. இப்படி போகும்போது திருவாவினன்குடி அப்படிங்கிற ஊர்ல மலைகளை கீழே வச்சு கொஞ்சம் இளைப்பாறினானா. அப்போ murugan அங்க ஆடு மாடு மேய்க்கும் வேலன் வேடத்துல வந்து ஒரு மலை மேல ஏறி நின்னுக்கிட்டாராம். தூங்கி எழுந்த இடும்பனால அந்த மலையை மீண்டும் தூக்க முடியலையாம். இதை பார்த்து வேலன் கை கொட்டி சிரிக்க கடுப்பான இடும்பனும் வேகமா மலையை தூக்க முயற்சி செஞ்சு அந்த மலையை தூக்க முடியாம கீழே விழுந்தானா. அதன் பிறகு murugan அவனுக்கு காட்சி தந்தாராம். இதனால தான் பழனி மலைக்கு காவடி எடுத்தா முருகனின் அருள் கிடைக்கும்னு தான் மக்கள் எல்லோருமே காவடி எடுக்க ஆரம்பிச்சாங்களாம். கா அப்படின்னா காப்பாற்றுதல், அடினா முருகனின் திருவடி, அதனால தான் காவடின்னு சொல்றோன்னு விளக்கமும் சொல்றாங்க இந்த ஆரிய பிராமணர்கள். காவடிக்கு நான் கொடுத்த விளக்கத்துல எது நம்புற மாதிரி இருக்கு அப்படின்னு நீங்களே கீழே கருத்துரை பெட்டியில சொல்லுங்க. இன்னைக்கு இந்த காவடி பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, சக்கரை காவடி, பறவை காவடி அப்படின்னு பல்வேறு வடிவங்கள்ல உருமாற்றம் பெற்றிருக்கு. ஆனாலுமே இதன் அடிப்படை சங்ககால குறிஞ்சி மக்களின் காவடி தான். இப்படி காவடி எடுத்து போகும்போது அலுப்பு தெரியாம இருக்க பாடப்படுவதுதான் காவடி சிந்து. இந்த காவடி சிந்து கூடவே நாதஸ்வரம், தவில், பம்பை, கிடுகிட்டி போன்ற இசைக்கருவிகளையும் இசைச்சு காவடி தூக்குறவங்களை உற்சாகப்படுத்துவாங்க. காலம் காலமா இந்த காவடி சிந்து பொதுமக்களால பாடப்பட்டாலுமே அதனை முழுமையா ஆவணப்படுத்தியது அண்ணாமலை ரெட்டியார் தான். கிபி பத்தொன்பதாம் நூற்றாண்டுல இதை அவர் அண்ணாமலை ரெட்டியார் காவடி சிந்து அப்படிங்கிற பேர்ல நூலா வெளியிட்டாரு.
இதே போல மூட்டை முடிச்சுகள் எடுத்துட்டு கிளம்புறேன் அப்படிங்கிறதுக்கும் காவடி எடுக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. புறநானூற்று பாடல் ஒன்றில் ஔவையார் இப்படி பாடியிருக்காரு. அதாவது ஔவையாரை தன்னோட நாட்டில் நீண்ட காலம் வச்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு தகடூரை ஆண்ட அதியமான் மன்னர். இதனால மற்ற புலவர்களுக்கெல்லாம் பரிசு கொடுத்து அவங்கள வழி அனுப்பி வச்ச அதியமான் ஔவையாருக்கு மட்டும் பரிசு கொடுக்கல. ஏன் அப்படின்னா ஒருவேளை பரிசு கொடுத்தா ஔவையார் கிளம்பிடுவாங்களோ அப்படின்னு நினைச்சாரு அதியமான். ஆனா ஔவையார் இதை புரிஞ்சுக்காம, வாயிலோனே வாயிலோனே பரிசிலருக்கு அடையா வாயிலோனே காவினம் கலனே சுருக்கினம் கலப்பை எத்திசை செலினும் அத்திசை சோரே அப்படின்னு பாடினாரு. நீ பரிசு கொடுக்காட்டி என்ன, நான் என்னோட பொருட்களோடு காவுகிறேன், அதாவது காவடி எடுக்கிறேன், எனக்கு எந்த திசையில போனாலும் சோறு உண்டு அப்படின்னு பாடினாங்க. பின்னாட்கள்ல இந்த அதியமான் தான் ஔவைக்கு அரிய நெல்லிக்கனியும் பரிசா கொடுத்தாரு. இப்படி ஔவையார் மட்டும் இல்லாம கம்பரும் தன்னோட கம்பராமாயணத்தின் பாலகாண்டத்துல காவடி எடுத்தல் பற்றி குறிப்பிட்டிருக்காரு. அறத்த நோக்கினர் அல் திரள் மேனியர் பறித்த காவினர் பப்பரர் ஏகினார் திருத்து கூடத்தை தின் கணையத்தோடு எருத்தின் ஏந்திய மால் களிறு என்னவோ அப்படின்னு பாடியிருக்காரு. இதுல அல் திரள் மேனியர் அப்படின்னா கருத்த உடம்பை கொண்டவர்கள் அப்படின்னு அர்த்தம். பப்பரர்னா மலைவாழ் மக்கள், பறித்த காவினர் அப்படின்னா காவடியின் மூலம் பாரத்தை சுமந்து சென்றனர் அப்படின்னு அர்த்தம். இப்படி குறிஞ்சி நில மக்களால குறிஞ்சி திணையின் தலைவனுக்கு எடுக்கப்பட்ட காவடி பின் நாட்கள்ல அனைத்து திணைகள்லையும் பரவியது. அதன் பிறகு காவடி ஆட்டம் அப்படிங்கிறது தமிழர்களின் நாட்டுப்புற கலைகள்லையும் ஒன்னா மாறிட்டு thaipoosam அன்னைக்கு விதவிதமான காவடி ஆட்டத்தை நாம கண்டு களிக்கலாம். இப்படி தமிழர்களின் வழிபாடு அப்படிங்கிறது சைவ வைணவ இந்து மதங்கள் தோன்றுவதற்கு முன்பிருந்தே இருக்கு. அதனால தான் தமிழ் கடவுள்களுக்கும் இந்து மதத்துக்கும் எந்தவித தொடர்பு கிடையாது அப்படின்னு சொல்றோம். இன்னைக்கு தமிழர்கள்னால இந்துக்கள் தான், இந்துக்கள்னால தமிழர்கள் தான் அப்படின்னு சொல்ற யாரும் முருகனுக்கு காவடி எடுப்பது கிடையாது, அலகு குத்தி கொள்வது கிடையாது. ஏன்னா அவங்களுக்கே தெரியும் இது எல்லாமே அவங்களோடது இல்லை அப்படின்னு. ஆனா முருகனுக்கு துளியும் சம்பந்தம் இல்லாத ஆரிய பிராமணர்கள் தான் இன்னைக்கு எல்லா murugan கோயிலையும் கைப்பற்றி அங்க முருகனுக்கே புரியாத சமஸ்கிருதத்துல மந்திரம் சொல்லிட்டு வர்றாங்க. இந்த ஆரிய பிராமணர்களை அங்கேயே தக்க வைக்க இங்க இருக்கிற திராவிடர்களும் தமிழர்களை கொஞ்சம் கொஞ்சமா முருக வழிபாட்டுல இருந்து வெளியேற்றிட்டு வர்றாங்க. எனவே நாம தான் விழிப்போட இருக்கணும். இனிமே ஒவ்வொரு வருடமுமே தமிழர் திருநாளான தைப்பூசத்தை சிறப்பாக கொண்டாடுவோம், முருகனை போற்றுவோம். நன்றி, வணக்கம்.